அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜைத் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாறு. உங்கள் மத்தியில் ஒருவர் அமர்ந்துள்ளார். மறுமையில் நரகத்தை அடைவார். அவரது கடவாய்ப்பல்லின் அளவு உஹது மலையை விட பெரிதாயிருக்கும். ஒரு நாள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுடன் அமர்ந்திருந்தார்கள். அனைவரும் அளவலாவிக் கொண்டிருக்க நபி அவர்கள் திடீரென அமைதி அடைந்து பிறகு மேற்கண்டவாறு அறிவித்தார்கள். இப்பொழுது ஈமான் கொண்டவராக அமர்ந்திருக்கும் ஒருவர் மறுமையில் பெரும் பாவத்துடன் நரகை அடையப் போகிறார். பாவச் சுமையினால் அவரது பல்லின் அளவு மட்டுமே உஹது மலையை விட பெரிதாயிருக்கும் என்ற அந்த அறிவிப்பை கேட்டதும் முதுகுத்தண்டு சில்லிட்டு போனது அங்கு அமர்ந்திருந்த அனைவருக்கும். யாராக இருக்கும் அது? ஒவ்வொருவருக்கும் தம்மை பற்றி, தம் ஈமானின் வலுவை பற்றி எக்கச்சக்க கவலை ஏற்பட்டு போனது. காலம் நகர நகர அந்த குழுவில் அன்று அமர்ந்திருந்த ஒவ்வொருவரும் இறந்து கொண்டிருந்தனர். அனைவருக்கும் நல்ல சிறப்பான இறுதி முடிவே ஏற்பட்டு கொண்டிருந்தது. இறுதியில் இருவர் மாத்திரமே மிகுதியாக இருந்தார்கள். அதில் ஒருவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தூக்கம் மறந்து அச்சத்தில் திகிலடைந்து கிடந்தார் அவர். எங்கே அந்த முன்னறிவிப்பின் அவாக்கியவானாக தாம் ஆகிவிடுவோமோ என்று. ஆனால் அந்த இன்னொருவருக்கு அந்த அச்சம் இருந்ததா, அந்த முன்னறிவிப்பு நினைவில் இருந்ததா என்பது தெரியவில்லை. ஒரு வழியாக பொய்யன் முசைலமாவின் கதைக்கு யமாமாவின் மரண தோட்டத்தில் வைத்து முடிவுரை எழுதிவிட்டு வெற்றிகரமாக மதீனா திரும்பிக் கொண்டிருந்தது முஸ்லிம்களின் படை. எக்கச்சக்க உயிரிழப்பு, குர்ஆனை மனனம் செய்திருந்த முக்கியமான நபி தோழர்களின் இழப்பு ஆகிய கடுமையான சோதனைகளுக்கும் தியாகங்களுக்கும் பிறகு வந்து வாய்த்த வெற்றி. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹுவின் பிரமாதமான தலைமையில் ஒருங்கிணைந்த முஸ்லிம்களின் படையினர் அதை சாதித்து முடித்து மதீனாவினுள் நுழைந்து கொண்டிருந்தனர். ஹலீஃபா அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையெல்லாம் வரவேற்றுக் கொண்டிருந்தார். மகிழ்வும் துக்கமும் ஒருங்கிணைந்திருந்த நிகழ்வு அது. களத்திற்கு சென்ற தம் உறவுகள் திரும்பி வருகிறார்களா என்று ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தனர் மக்கள். அப்படி திரும்பி வந்தவர்களை கண்டதும் அந்த உறவுகளுக்கு இரட்டிப்பு மகிழ்வு. உயிர் தியாகிகளின் உறவினர்களோ தாம் இழந்தவர்களின் மறுமை நட்பேற்றை மனதில் சுமந்து கொண்டு துக்கத்தை தாங்கிக் கொண்டனர். அபுபக்கரின் அருகில் Umar ரலியல்லாஹு அன்ஹுவும் இருந்தார்கள். வெற்றி வீரர்களின் அணிவரிசையில் அவரது கண்கள் யாரையோ தேடின. அவர் தேடியவர் உமரை போலவே நெடுநெடுவன உயரமானவர். மக்கள் கூட்டத்தில் எளிதாய் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அதனால் பரபரவன அந்த படை வீரர்களின் அணியை அடைந்த உமரின் கண்களில் அவர் தென்படவில்லை. அப்பொழுது உமரை நெருங்கி வந்தார் ஒருவர். உமரிடம் அந்த செய்தியை தெரிவித்தார். தங்களின் சகோதரர் வீர மரணம் எய்தினார். பெரும் சோகத்தை அளித்த அந்த செய்தியை அமைதியாக உள்வாங்கிக் கொண்ட Umar, அல்லாஹுவின் கருணை ஜெயித்தின் மேல் பொழியட்டுமாக, அவர் என்னை இரண்டு நல்ல விஷயங்களிலும் முந்திக் கொண்டார். எனக்கும் முன்பாகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அவர் வீர மரணத்திலும் என்னை முந்திவிட்டாரே. அவர் உமரின் அண்ணன் ஜைத் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மதினாவில் நபி அவர்களிடம் மக்கள் கோத்திரம் கோத்திரமாக, இனம் இனமாக, தனித்தனியாக வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று முன்னரே அறிந்திருந்தோம் இல்லையா? அப்படி வந்தவர்களுள் ஒருவன் யமாமாவில் இருந்து வந்த ரஜ்ஜால் இப்னு உன்ஃபுவா அல் ஹனஃபி. வெகு நல்ல பிள்ளையாக நபி அவர்களிடம் பிரமாணம் செய்துவிட்டு இஸ்லாத்தினுள் நுழைந்தான் அவன். அப்பொழுதெல்லாம் அவனிடம் ஏதும் கெடுநோக்கம் இருந்ததாய் தெரியவில்லை. சமர்த்தாக நபி அவர்களிடம் பாடம் பயின்று கொண்டு, குர்ஆன் கற்றுக்கொண்டு, மனனம் புரிந்து கொண்டு என்று இதர தோழர்களைப் போல் அவன் பொழுதும் ஓடிக்கொண்டிருந்தது. மாணவனாகத்தான் இருந்தான் அவன். பிற்பாடு புத்தி கெட்டுப்போன மாணவன், பாடம் சரியாக ஏறாத மக்கு பிள்ளையாக அவன் இருந்து தொலைத்திருந்தாலும் பரவாயில்லை. பொய்யன் ஒருவனுக்கு துணை போகும் மாபெரும் கொடூரனாக அவன் மாறிப்போனதுதான் பெரும் சோகம். திடீரென ஒரு நாள் யமாமாவில் முசைலமாவின் விளையாட்டு துவங்கியது. அந்த விளையாட்டு விபரீதமாக ஒரு நாள் ரஜ்ஜாலை அழைத்த நபி அவர்கள், உன் ஊர்க்காரனின் அயோக்கியத்தனமும் அட்டகாசமும் சகிக்கவில்லை, போய் அவனுக்கு புத்தி சொல்லி திருத்திப்பார், அந்த மக்களை எல்லாம் நேரு வழியின் பக்கம் திருப்பு என்பதை போல் சொல்லி அனுப்பி வைத்தார்கள். பிரிதொரு குறிப்பில் ஹலீஃபா அபுபக்கரின் ஆட்சி காலத்தின் போது அபுபக்கர் அவனை தம் தூதுவனாக யமாமாவிற்கு அனுப்பியதாக உள்ளது. கிளம்பினான் ரஜ்ஜால். வழிநடுக யோசித்தானோ, ஊர் எல்லையை அடைந்ததும் மாறினானோ. பிற்காலத்தில் வரவிருக்கும் தஜ்ஜாலின் குழப்பத்திற்கு முன் ரஜ்ஜாலின் குழப்பம் வரலாற்றில் பதிவாகட்டும் என்று முடிவெடுத்தான் அவன். இவனும் பனு ஹனீஃபா குலத்தைச் சேர்ந்தவன், முசைலமாவும் அதே குலம். எனவே திடீரென முசைலமாவின் மீது இனப்பாசம் தொற்றிக்கொள்ள அந்த மக்களை நேரு வழியில் அடைக்கும் பொறுப்பையெல்லாம் ஊர் எல்லையிலேயே தூக்கி எறிந்துவிட்டு மாபெரும் பொய்யுடன் ஊருக்குள் நுழைந்தான் ரஜ்ஜால். நான் மதினாவிலிருந்து முக்கியமான செய்தி ஒன்றை சுமந்து வந்திருக்கிறேன். முஹம்மது முசைலமாவை தம் தூதுத்துவத்தில் கூட்டுச் சேர்த்துக் கொண்டார். முசைலமா மூட்டியிருந்த நெருப்புக்கு இந்த நெய் போதாது. கொழுந்து விட்டெறிய ஆரம்பித்தது யமாமாவின் குழப்பம். பொய்யன் முசைலமாவின் அட்டகாசம் உச்சகட்டத்தை எட்டியதற்கு ரஜ்ஜால் வகித்த பங்கு பெரும் பங்காகி போனது. மதீனாவிலிருந்தே வந்த ஒருவன் இவ்விதம் சொன்னதும் முசைலமாவை நம்பலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருந்த மக்கள் கொத்து கொத்தாய் சடுதியில் தடம் புரண்டனர். முசைலமாவின் பேச்சை கேட்டு அவன் பொய்யை நம்பியவர்களை விட ரஜ்ஜாலின் பொய்யை கேட்டு முசைலமாவை நம்பியவர்கள்தாம் ஏராளம் என்றாகி போனது. இங்கு ஒரு உபதகவல். நபி அவர்கள் முன்னறிவிப்பு செய்த கூட்டத்தில் மீதமிருந்த இருவரில் அபு ஹுரைரா ஒருவர் என்று பார்த்தோமா? அந்த இன்னொருவன் இந்த ரஜ்ஜால் தான். Umar இப்னுல் ஹத்தாபின் அண்ணன் Zaith இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவத்தின் ஆரம்ப தருணங்களிலேயே உமருக்கு முன்னதாகவே மக்காவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். நாளா வட்டத்தில் மக்காவில் நிலைமை மோசமடைந்து பற்பல முஸ்லிம்கள் மதீனாவுக்கு புலம்பெயர்ந்த போது அதில் ஜெய்த்தும் ஒருவர். மதீனா வந்து சேர்ந்த முஹாஜிர்களுடன் மதீனாவின் அன்சாரி தோழர்களை நபி அவர்கள் சகோதரர்களாக இணைத்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவ்விதம் ஜெய்துக்கு சகோதரராக அமைந்தவர்தான் மஅன் இப்னு அதி அகபா உடன்படிக்கையில் கலந்து கொண்டவர். பின்னர் பத்ர், உஹத், அகழிப்போர் என்று அனைத்து முக்கிய போர்களிலும் நபி அவர்களுடன் கலந்து கொண்டு வீரம் பேசியவர். பெரும் உறுதி வாய்ந்தவர். பிரசித்தமானது அவரது உறுதி மிகையில்லை. நபி அவர்கள் இறந்த போது மிக பெரும்பாலான நபி தோழர்கள் இடிந்தே போய்விட்டார்கள். அந்த சோகம் ஓர் உண்மை என்று கூட யாராலும் உணர்ந்து கொள்ள இயலாத நிலை. அப்பொழுது பலரும் அல்லாஹுவின் மீது ஆணையாக, நபி அவர்களின் பிரிவுக்கு முன்னதாகவே நாங்கள் இறந்து போயிருந்தால் நலமாய் இருந்திருக்குமே, இப்போது தீமைக்கும் உலக இச்சைகளுக்கும் அடிபணிந்து விடுவோமோ என்ற அச்சம் ஏற்படுகிறதே என்று கவலைப்பட துவங்கிவிட்டார்கள். அப்பொழுது உறுதி வசனம் உரைத்தார் மஅன், அல்லாஹுவின் மீது ஆணையாக கூறுகிறேன், நபி அவர்களுக்கு முன்னதாகவே நான் மரணமடைந்து விட விரும்பியிருக்க மாட்டேன். ஏனெனில் நபி அவர்கள் நம்மிடையே வாழ்ந்திருக்கும் போது அவர்கள் மீது எந்த அளவு நம்பிக்கை கொண்டிருந்தேனோ அதே அளவிலான நம்பிக்கையிலேயே அவர்களின் மரணத்திற்கு பிறகும் நிலைத்திருந்து காட்ட விரும்புகிறேன். இந்த மஅனுடன் சகோதரராக இணைந்து கொண்டார் Zaith இப்னுல் கத்தாப். பத்ர் போர் உட்பட இதர போர்களில் கலந்து கொண்டு அதிலெல்லாம் அவர் ஆற்றிய சேவை வீர சேவை. எதிரியை கொன்று ஒழிப்பேன் அல்லது வீர மரணம் எய்துவேன் என்றுதான் களம் புகுந்து கொண்டிருந்தார் அவர். உஹது போரின் போது சுழன்று சுழன்று வாழ்வீசிக் கொண்டிருந்த ஜெயித்தின் போர்க்கவசம் கலன்று வீழ்ந்து விட்டது. அதை கண்டுவிட்டார் Umar இப்னுல் ஹத்தாப். எதிரிகளின் வாளுக்கு அண்ணன் இரையாகிவிடக் கூடாது என்று பதற்றத்தில் அவரை நோக்கி, ஓ Zaith, எனது கவசத்தை எடுத்து பூண்டு போரை தொடருங்கள் என்று கூற வேகமாய் பதில் வந்தது. உமரே, உமக்கு வீரமரணம் எவ்வளவு உவப்போ அதே போல்தான் எனக்கும் என்றவர் இறுதி வரை கவசம் பூணவில்லையே, அப்படியேதான் போரிட்டு ஓய்ந்தார். இப்படியான ஜைத் இப்னுல் ஹத்தாபின் புகழுக்கு முத்தாய்ப்பாய் வந்து அமைந்தது யமாமா போர். பொய்யன் முசைலாமாவுடன் நிகழ்ந்த இறுதி போர். ஏகப்பட்ட உயிரிழப்புகளினால் மிகுந்த சங்கடமான நிலையில் இருந்தது முஸ்லிம்களின் படை. ஒரு தீவிர முடிவுடன் அன்று களம் இறங்கினார் ஹாலித் பின் வலீத். படைகளை ஒருமுகப்படுத்தி முஹாஜிர்களின் சார்பாய் கொடியை ஏந்தும் பொறுப்பை ஜைத் இப்னுல் ஹத்தாபின் வசம் ஒப்படைத்தார் அவர். களம் புகுந்தார் Zaith. ஆக்ரோஷமாய் நிகழ்ந்து கொண்டிருந்தது அந்த இறுதி கட்ட போர். அன்றும் ஆரம்பத்தில் முஸ்லிம்களுக்கு நிறைய இழப்பு ஏற்பட ஆரம்பித்தது. முரட்டுத்தனமாய் போரிட்டுக் கொண்டிருந்தனர் பொய்யன் முசைலமாவின் பனு ஹனீஃபா கோத்திரத்தினர். இதையெல்லாம் கவனித்த Zaith விறுவிறுவன ஒரு குன்றின் மீது ஏறி நின்று கொண்டு முஸ்லிம்களை நோக்கி கத்தினார். மக்களே, கடவாய் பல்லை கடித்துக் கொள்ளுங்கள், தாக்குங்கள் எதிரிகளை, அவர்களை நோக்கி முன்னேறுங்கள். அல்லாஹுவின் மீது ஆணையாக கூறுகிறேன், அல்லாஹுவின் உதவியை கொண்டு எதிரிகள் தோல்வி அடையும் வரை நான் பேசப்போவதில்லை, அல்லது நான் வீர மரணம் அடைய வேண்டும். பிறகு அல்லாஹுவிடம் என் காரணத்தை நான் பேசிக் கொள்வேன். அவ்வளவுதான். பல்லை கடித்துக் கொண்டார். பேசாமல் வாயை இறுக்கிக் கொண்டார். களத்தினில் புகுந்து ஓடினார். அவரது கண்கள் தேடி அலைந்தன. முசைலமாவின் பொய்க்கு நெய் ஊற்றி வளர்த்தானே ரஜ்ஜால், அவனை எதிரிகளின் படை வரிசைக்குள் அவர்களை வெட்டிக்கொண்டே இறை தேடும் வல்லூரை போல் ரஜ்ஜாலை தேடி பறந்தோடினார். ஒரு வழியாய் ரஜ்ஜால் அவரது கண்களில் தென்பட்டான். அவனை எப்படியும் நெருங்கிவிட வேண்டும் என்று அவனுக்கு வலப்புறத்திலிருந்தும் இடப்புறத்திலிருந்தும் முயலும் போதெல்லாம் எதிரி படையினர் ஒரு வெள்ளம் போல் அவனை மூடிக்கொண்டனர். அவனை கீழே வீழ்த்திவிட வாளை சுழற்றியபடி நெருங்கிக் கொண்டிருந்தார் Zaith. படையினர் அப்படியே அவன் மேல் வீழ்ந்து அவனை காத்துக் கொண்டிருந்தனர். ஜெயித்தும் விடவில்லை. அவன் தப்பித்துவிட முடியாதவாறு பாய்ந்து பாய்ந்து முன்னேறினார் அவர். இறுதியில் ஒரு வகையாய் ரஜ்ஜால் மாட்ட அவனது தலையை கொய்து எறிந்தார் ஜைத் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முசைலமாவின் முதுகெலும்பு உடைந்த தருணம் அது. ரஜ்ஜால் கொல்லப்பட்டான் என்ற செய்தி பொய்யர்களின் படையில் தீயாய் பரவியது. அதன் அதிர்ச்சி மனதளவில் அவர்களை தாக்கி அவர்களை பலவீனப்படுத்தியது. அதற்கு முக்கிய காரணம் மற்றொன்றும் கூட, தன்னை நபி என்று அறிவித்துக் கொண்ட முசைலிமா அவ்வப்போது தன் மக்களிடம் கூறிக்கொண்டிருந்தான், நாம் வெற்றி பெறப்போவது உறுதி. என்னுடன் அர் ரஜ்ஜால் இப்னு உன் ஃபுவாவும் அல் முஹுக்கம் இப்னு தூஃபைலும் சேர்ந்து நாங்கள் மூவரும் மதத்தை பரப்பி பேரரசு நிறுவப் போகிறோம். அப்படி முசைலமாவால் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட ரஜ்ஜால் இப்பொழுது கொல்லப்பட்டான் என்றதும் நபி என்று முன்னறிவிப்பு செய்து கொண்டிருந்த அவனது உண்மை ரூபம் படையினர் மத்தியில் சந்தி சிரிக்க ஆரம்பித்தது. குறிப்பார்த்து வீசிய தமது வாளால் முசைலமா படையினரின் கால்களை நடுங்க வைத்து விட்டார் Zaith. அதே நேரத்தில் அந்த செய்தி முஸ்லிம்களின் மத்தியில் மாபெரும் புத்துணர்ச்சியை அளிக்க ஆரம்பித்து விட்டது. அவர்களது தன்னம்பிக்கையின் வலு மேலும் மலையென உயர்ந்துவிட பெரும் காயப்பட்டு வீழ்ந்து கிடந்த முஸ்லிம்கள் எல்லாம் தங்கள் காயங்களை தட்டிவிட்டுக் கொண்டு மீண்டும் வாள்களை சுமந்து கொண்டு ஹோ என்று களத்தில் புகுந்தனர். அதன் பிறகு மரண தோட்டத்திற்குள் எதிரி படைகளை துரத்தி அடித்ததும் அங்கு முசைலமா கொல்லப்பட்டான். இறுதியில் அந்த போரில் ஜைதை வீர மரணம் வந்து தழுவியது. வீழ்ந்து சாய்ந்தவரின் கைகளிலிருந்து கொடியை தாங்கி ஏந்தி போரை தொடர ஓடினார் சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா. ஜெய்துடன் சேர்ந்து அதே யமாமா போரில் வீர மரணத்தை தழுவியவர் மஆன் இப்னு அதி. அழுத்த திருத்தமாய் அமைந்து போன அவர்களின் சகோதரத்துவம் மரணம் வரை ஒன்றாக அமைந்து போனது ஒரு சிறு ஆச்சரியம். முஸ்லிம்களின் படை வெற்றிகரமாய் மதீனா திரும்பிக் கொண்டிருந்தது. ஹலீஃபா அபுபக்கர் அவர்களை வரவேற்றுக் கொண்டிருந்தார். அருகே Umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவரது கண்கள் தம் அண்ணனை தேடிக் கொண்டிருந்தன. Zaith இப்னுல் ஹத்தாப் நடுநடுவன உயரமானவர். மக்கள் கூட்டத்தில் எளிதாய் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அதனால் பரபரவன அந்த படை வீரர்களின் அணியை அலைந்த உமரின் கண்களில் அவர் தென்படவில்லை. அப்பொழுது உமரை நெருங்கி வந்தார் ஒருவர். உமரிடம் அந்த செய்தியை தெரிவித்தார். தங்களின் சகோதரர் வீர மரணம் எய்தினார். அண்ணன் இறந்த செய்தி எத்தகைய சோகத்தை அளித்திருக்க வேண்டும். அதையெல்லாம் தாண்டி உண்மையும் மேன்மையும் உணரும் பக்குவத்தில் இருந்தவர்கள் அவர்கள். நிதானமாக கூறினார் Umar, அல்லாஹுவின் கருணை ஜெய்தின் மேல் பொழியட்டுமாக. அவர் என்னை இரண்டு நல்ல விஷயங்களிலும் முந்திக் கொண்டார். எனக்கும் முன்பாகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அவர் வீர மரணத்திலும் என்னை முந்திவிட்டாரே. யமாமா போர்க்களத்தின் வல்லூர் என்று பிற்காலத்தில் புகழ்ந்துரைக்கப்பட்ட Zaith இப்னுல் ஹத்தாபை அந்த போரில் கொன்றவர் அபு மரியம் அல் ஹனஃபி. பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் இவர். Umar இப்னுல் ஹத்தாப் ஹலீஃபாவாக இருந்த காலத்தில் அவரை சந்திக்க நேர்ந்த அபு மரியம், மூமின்களின் தலைவரே, ஜைதை அல்லாஹ் எனது கரங்களால் உயர்த்தி வைத்தான். நான் ஜெய்தால் இழிவடைந்து விடாமல் காத்தருளினான் என்றார். அபு மரியமின் செயலினால் ஜைத் இப்னுல் ஹத்தாபுக்கு வீர மரணத்தை பரிசளித்த இறைவன் ஜெய்தினால் அபு மரியம் கொல்லப்பட்டு இறை நிராகரிப்பாளராகவே மரித்து விடாமல் காப்பாற்றினான் என்பது அதன் அர்த்தம். தெளிவாக புரிந்து கொண்டார் Umar. முத்தம்மிம் இப்னு நுவைரா என்பவரின் சகோதரர் ஒருவர் இறந்து போனார். இயற்கையான மரணம். அவருக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொல்லி தேற்றிக் கொண்டிருந்தார் Umar. அதற்கு பதிலளித்தார் முத்தம்மிம், என் சகோதரன் தங்களின் சகோதரர் ஜெய்தை போல் வீர மரணம் அடைந்திருந்தால் நான் இந்த அளவு அவனது இழப்பை நினைத்து வருந்தி இருக்க மாட்டேன். ஸ்தம்பித்து போனார் Umar. என் சகோதரனின் இழப்பிற்கு உன்னை போல் இந்த அளவு அழகாய் ஆறுதல் அளித்தவர் யாரும் இல்லை முத்தம்மிம். என்னதொரு சமூகம், என்னதொரு சிந்தனை. பிற்காலத்தில் Umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி கூறுவதுண்டு, சௌபா பகுதியிலிருந்து வீசும் காற்று என்னை தழுவும் போதெல்லாம் நான் அதில் ஜெய்தை உணர்கிறேன் ரலியல்லாஹு அன்ஹு.